I call N.தாரிக் அஹமது உஸ்தாத் to give a vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 99வது தேசிய கொடியேற்றும் நிகழ்ச்சி. இந்த அற்புதமான இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய கம்பம் மக்களுடைய உள்ளங்களெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய சமூக ஆர்வலர் கம்பம் சாதிக்கண்ணன் வருகை தந்திருப்பது மிக்க மகிழ்ச்சியும் மன நிறைவையும் தந்திருக்கிறது. அதாவது எந்த நேரத்தில் என்ன உதவி கேட்டாலும் உடனே அடுத்த நிமிஷம் பார்த்தா வந்து நிற்பாங்க. அந்த மாதிரி ஒரு மனிதர். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் நம்முடைய கல்லூரியில். அப்போ வந்து நான் ஜிஹெச்சுக்கு போயிருக்கிறேன். புது அனுபவம், என்ன செய்யறதுன்னு தெரியல. உடனே நான் வந்து சாதிக்கண்ணனுக்கு ஃபோன் அடித்தேன். அண்ணா, இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்குது, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் ஜிஹெச்சில் சொல்கிறாங்க, கொஞ்சம் நீங்கள் வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நான் மதரசாவில் இருந்துட்டு கிளம்புறேன். நான் போய் சேர்றதுக்கு முன்னாடி அண்ணன் அங்கே போயிட்டாங்க. உடனே அங்கே வந்து என்ன செஞ்சாங்கன்னா, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்படி தான் அப்படின்னு சொல்லி உடனே அந்த விஷயத்தில் கூட நின்று அதை உடனே ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி இது பண்ணிட்டாங்க. இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி எல்லா நிலைகளிலேயும் நமக்கு ஒரு பக்க பலமாக நம்ம பின்னாடி இருந்து, நம்ம முன்னாடி இல்லாமல் நம்ம பின்னாடி இருந்து நம்ம கல்லூரிக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நன் மனிதர்களில் கம்பம் சாதிக்கண்ணன் அவர்களும் முக்கியமானவங்க. அவங்களுக்கு நீங்கள் கைத்தட்டி அவங்கள என்ன செய்யணும், இது பண்ணணும். ஏன்னா ஒரு கல்லூரி ஒரு இந்த அளவுக்கு நடக்குது. இன்னைக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கிறத வந்து ரசிக்கக்கூடிய மனிதர்கள் ரொம்ப குறைவு. இதுல என்ன குறை சொல்லலாம், இது ஏன் இவங்க இப்படி பண்றாங்க, இவங்களுக்கு ஏன் இப்படி இது பண்றாங்கன்ட்டு ஏதோ ஒரு விதத்துல நம்மளை குறை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் மனிதர்கள் போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த இதுல வந்துட்டு நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகளை பார்த்து ரசிக்கக்கூடியவர்கள்ல அப்பாஸ் மந்திரி அண்ணன், கம்பம் சாதிக் அண்ணன் போன்றவர்கள் மிக குறைவு. அந்த அடிப்படையில் இந்த நேரத்தில் இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்தது மிக்க நன்றியும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரல் ஜஸா என்ற துவாவையும் நாங்கள் செய்து கொள்கின்றோம். அற்புதமான வாய்ப்பு. அவங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து ஸ்கூல்ல சேர்க்கறது பசங்களுக்கு, நம்ம மாணவர்களுக்கு அந்த இது புரியல, அந்த வசன் புரியல, இதனுடைய வெயிட் என்னன்னு புரியல. நம்ம ஸ்கூல்ல போய் முறையா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல ஜாயின் பண்ணி படிச்சா ஒரு டேர்முக்கே கிட்டத்தட்ட அவ்வளோ அமௌண்ட்டு கட்டணும். ஒரு 4 டேர்மு கட்டுறதுக்குள்ள 45,000 50,000 ஃபீஸு. அந்த ஃபீஸ்லேயே வந்து பேரண்ட்ஸ் நொடுங்கி போயிடுறாங்க. ஆனால் நம்ம கல்லூரியில் அல்லாஹ்வுடைய கிருபையில் நம்ம மதரசால ஓதுறோன்ற அந்த ஒரு பாக்கி என்ன, வெறும் ஒரு வருஷத்துக்கு 5,000த்துலேருந்து 7,000 தான் ஃபீஸு. இது நமக்கு இந்த அல் அஸ்ஹர் ஸ்கூல் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கிற அற்புதமான வாய்ப்பு. தமிழ் மீடியமாக இருந்தால் ஃபீஸே இல்லை, ஆட்டோ ஃபீஸை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வெறும் 7,000 ரூபாய்க்கு ஒரு வருஷத்துக்கு 7000 ரூபான்றது எந்த இடத்துக்கு போனாலும் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம். அதுல என்ன இன்னொரு விஷயம், கடைசி 3 மாசம் முழு பொறுப்பெடுத்து ட்ரைனிங் கொடுத்து ஸ்டடி கொடுத்து அவனை வந்து பல தேர்வுகள் எழுத வச்சு நல்ல தேர்ச்சி பெற அளவுக்கு அவனை நல்ல மதிப்பெண் எடுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரியும் அல் அஸ்ஹர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஏற்பாடு செஞ்சு கொடுக்குது. இந்த வெயிட்டை உணரணும். இந்த வயசுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த இது வந்து நம்மளால உணர முடியாது. அது இருக்கு இது இருக்கு, நமக்கு சிந்தனைகள் அப்படி செதறி போகும். அதனால் அற்புதமான வாய்ப்பு நம்முடைய கல்லூரி. அண்ணன் சொன்னதை போன்று அரசு அதிகாரிகளாக, ஒரு சிறந்த ஆளுமைகளாக, பட்டதாரிகளாக, பல்துறை அறிஞர்களாக நம்ம உருவாகணும். இந்த அற்புதமான இந்த கல்லூரி வாய்ப்பை சரியாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பை எல்லாம் வல்ல இறைவன் தந்தருள் புரிவானாக. அதே போன்று ஒவ்வொரு வாரமும், அதாவது அடுத்த வாரம் யாரு அப்படின்றத வந்து உடனடியாக அப்பாஸ் அண்ணன் வந்து அவங்க ஆர்வமாக அதுக்கு செலக்ட் பண்ணி அவங்கள்ட்டையும் பேசிட்டு, அதுக்கு பிறகு மாஷா அல்லாஹ் வரக்கூடிய சீஃப் கெஸ்ட்டு அவங்கள இது பண்ணுற மாதிரி பயங்கரமான ஒரு ஸ்பீச்சு இந்த வாரம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருந்தாங்க. நீங்கள் எப்படி அதை எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல, நான் எனக்கு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிறேன். ஒவ்வொரு நாளும் எனக்கு மனத்தளர்வுகள் ஏற்படுது, பலவிதமான பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணுறோம், பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறோம். வெறும் 1500 ரூபா. நான் அதை மாணவர்கள்ட்ட முந்தானத்து கூட ஒரு மாணவர்கிட்ட சொன்னேன், எப்போ ஒரு தோசை 40 ரூபா, ஒரு தோசை 40 ரூபா. ஆனால் நம்ம ஒரு நாளைக்கு 50 ரூபான்னு கணக்கு பண்ணி 1500 ரூபா ஃபீஸ் வாங்குறோம். அந்த 1500 ரூபா ஃபீஸ்லேயே வந்து 1 லட்ச ரூபா நமக்கு பெண்டிங் வெளியே நிற்கிது. ஆனால் அல்லாஹ் தஆலா நம்ம கல்லூரி எப்படி கொண்டு போறான்றதே நமக்கு ஆச்சரியமா இருக்கு. ஆனால் சில நேரங்கள்ல இந்த மாணவர்கள் இந்த சூழ்நிலையை புரியாத மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி ஒரு மனத்தளர்வு நமக்கு ஏற்படுது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த மாணவர்கள்ட்ட. அப்ப எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து அப்பாஸ் மந்திரி அண்ணன் அவருடைய ஸ்பீச் வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்குது. இல்லை, நம்ம தோய்ந்துடக்கூடாது, நம்ம பின்வாங்கிடக்கூடாது, நம்ம மனம் தளர்ந்துடக்கூடாது, என்னதான் ஆகுது நம்ம நின்று இந்த களத்துல இன்ஷா அல்லாஹ் ஒரு சிறந்த வெற்றியை நம்ம அடையணும், ஒரு சிறந்த இந்த கல்லூரியை அடுத்த நிலைமைக்கு சிறந்த முறையில கொண்டு போகணும், மாணவர்களை ஒரு தலை சிறந்தவர்களாக உருவாக்கணும். யாரு நமக்கு ஒத்துழைப்பு தராங்களோ, யாரு நம்ம கைப்பிடிச்சு உஸ்தாத் உங்க கூட நாங்க வர்றோம், எங்க கூட நீங்க இருங்கன்னு யாரு வர்றாங்களோ அவங்களுக்காக நம்ம ஃபுல்லா அர்ப்பணமாகணும். அவங்கள உருவாக்குறது, அவங்க எதிர்காலத்தை கட்டமைப்பதற்கான முழு பொறுப்பையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம எடுத்துக்கணும். அதுல பின்வாங்க கூடாதுன்ற ஒரு மன தைரியம் அண்ணன் போன்றவங்களுடைய ஸ்பீச்சில் நமக்கு கிடைக்குது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா. ஏன்னா இதுக்கெல்லாம் நம்ம என்ன காசா கொடுக்குறோம்? அப்பாஸ் அண்ணன் வாரம் வாரம் வர்றாங்க, ஒரு கெஸ்ட் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க, அவங்களும் ஒரு ஸ்பீச் கொடுக்குறாங்க. ஆனால் இந்தாங்கண்ணா ஒரு 3000 ரூபா வச்சுக்கோங்கண்ணே ஹதியா, இந்தாங்க நீங்கள் ஒரு 5000 ரூபா வச்சுக்கோங்கன்னு இப்படி காசுக்காக வந்து அவங்க இது பண்ணுறது இல்லை. ஒரு நல்ல விஷயம் செய்கிறாங்க, ஒரு புது கான்செப்டை எடுக்கிறாங்க, நம்மளான ஒரு ஹெல்ப்பை நம்ம பண்ணுவோன்னு தான் அவங்க பங்களிப்பு செய்கிறாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அவர்களுக்கும் கம்பம் சாதிக்கணன் அவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவர்கள் அதே மாதிரி சாதிக்கனுடைய மகா வந்து நீட் எக்ஸாம் இது பண்ணி டாக்டர் படிக்க போறாங்க. நல்ல முறையில் அவர் மருத்துவ படிப்பை நிறைவு செய்து ஒரு சிறந்த மருத்துவராக, சமூக ஆர்வலராக அவளும் இன்ஷா அல்லாஹ் தந்தையை போல சிறந்த சமூக ஆர்வலரான ஒரு சிறந்த டாக்டராக இன்ஷா அல்லாஹ் வரணும். ஒரு அரசு மருத்துவராக வரணும். எல்லா மக்களுக்கும் காசு பணம் இன்னைக்கு வந்து மருத்துவத்துறையே வியாபாரம் ஆயிருச்சு. அந்த மாதிரி இல்லாம இந்த மருத்துவத்தின் வழியாக பல பேருக்கு சேவை செய்யக்கூடியவராக அவர் மகன் வர வேண்டும் என்ற ஒரு நல்ல ஆசையையும் துவாவையும் நாங்கள் செய்து கொள்கின்றோம். அதே போன்று கடந்த வாரம் அப்பாஸ் அண்ணன் அந்த பிரேயர்ல கலந்துக்கும் போது சொன்னாங்க, ஏ பாசிட்டிவ் உடனே தேவைப்படுது, யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் கூட யாரை சொல்றது அப்படின்னு யதார்த்தமா நம்ம இலியாஸ் ஆஃபீஸுக்கு வந்தாரு. இலியாஸ் நீங்க என்ன குரூப்புன்னு கேட்டேன். அண்ணன் என்ன கேட்டாங்களோ அந்த குரூப்பே இருந்துச்சு, மாட்டினாரா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் உடனே சொன்ன இலியாஸ் உடனே ஆர்வமா இது பண்ணி கடந்த வாரம் அந்த பிளட்டையும் அவங்க கொடுத்தாங்க. இது மாதிரி ஒவ்வொரு வாரம், அதாவது நம்மளால முடிஞ்ச இந்த மாதிரி உதவிகளை நம்ம செய்யணும். ஏன்னா ஒரு உயிரை வாழ வச்சா ஒட்டுமொத்த உயிர்களையும் வாழ வைத்ததை போன்று அவர்களுக்கு இந்த நேரத்துல கம்பம் சாதிக்கண்ணன் அவர்களின் கரத்தால் அந்த பிளட்டு கொடுத்த அந்த சர்டிபிகேட் தரப்பட்டு ஊக்கம் தரப்படுகிறது. முகமது இலியாஸ் அவர்கள், அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கான அந்த பிரசவத்துக்காக இந்த ரத்தத்தை அவர் கொடுத்திருந்தாரு. அந்த கர்ப்பிணி பெண் நல்ல முறையில பிரசவம் பார்த்து அந்த குழந்தையை பெற்றெடுத்தாலும் அவருடைய நன்மை வந்து இலியாஸ் அவர்களை சாரும். ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.